அன்பானவர்களே, இப்போ என்ன எடுத்துங்களேன். ஆமாம், கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசை, அந்த கதை தான் என் கதை. கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசை, அந்த கதை தான் என் கதை. ஆமாம், இந்த பாவ பூமியில் இருந்துக்கின்னு கண்ணுக்கு முன்னால் நடக்கிற எல்லா பாவத்தையும் தட்டி கேட்கவும் முடியாமல் வேறு வழி இல்லாமல் ஏற்றுக்கிட்டு தானே ஆகுது, ஏற்றுக்கிட்டு தானே போகிறோம். செத்தா போயிட்டோம் இல்லையே, நான் முடியாதுப்பா, நான் இந்த பாவ பூமியில் வந்து நான் உங்களுக்கு உடந்தையாக இருக்க மாட்டேன், நான் உங்களுக்கு ஒத்துழைப்பதை நான் நிறுத்தி கொள்கிறேன், உங்களுக்கு இனிமேல் நான் வந்து ஒத்துழைக்க மாட்டேன், நீங்கள் அதெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டா போயிட்டோம் இல்லையே. ஆமாம், அதே சேத்துல தானே உருள்றோம் இல்லையா? அது மாதிரி அதாவது நல்லா புரியுற மாதிரி சொல்கிறோன்னா, நம்ம என்ன தான் உடம்பு பூரா எண்ணெயை தேய்ச்சிக்கின்னு மண்ணில் உருள் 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 உருள்னு உருண்டா கூட ஒட்டுறது தான் ஒட்டுன்னுவாங்க முன்னோர்கள். புரியுதா? நம்ம என்ன தான் எண்ணெயை பூசிக்கின்னு மண்ணில் உருண்டாலும் ஒட்டுறது தான் ஒட்டும். அப்படி தான். அதான் கற்று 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 கற்றுன்னு காலம் பூரா கத்திக்கிட்டு இருந்தால் கூட கேட்குறவன் தான் கேட்பான். சரியா? சரி, நான் விஷயத்துக்கு வரேன். அந்த வட்டி இருக்குது பார்த்தீங்களா? வட்டி வட்டி நம்ம வீட்டில் வந்து சாவு இல்லாத வீடு எப்படி நம்ம வந்து இல்லை, சாவே இல்லாத வீடு இருக்கா? அப்படி தான். வட்டிக்கு வாங்காதவன் வீடு இருக்கான்னா இல்லை, நாடே வாங்குது. சரி, அது மெயினாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் முக்கியமான விஷயம்னு சொன்னாக்க, இந்த வட்டி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இந்த அணுகுண்டை விட மோசமானது. லேசர் கதிர்கள் இருக்குது பாருங்கள், அதை விட மோசமானது. கொரோனா வைரஸ் இருக்குது பாருங்கள், அதை விட மோசமானது வட்டி. கடன் பட்டா நெஞ்சம் போல் கலங்கு நான் இலங்கை வேந்தன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இலங்கை வேந்தன்னா யார்? ராவணன், பத்து தலை ராவணன். ஸோ கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினானா, அந்த மாதிரி இந்த கடன் வட்டி இந்த விஷயம்தான் இன்னைக்கு நம்மளை வந்து வாட்டி வதைக்கிற ஒரு விஷயம். அது மட்டும் இல்லை, இதனால் நம்ம அழிய போகிறோம் என்பது தான் உண்மை. ஆமாம், நான் சொன்னேன் இல்லையா, வட்டி என்பது எப்படிப்பட்டது என்று, அணுகுண்டை போன்றது, லேசர் கதிர்வீச்சுகளை போன்றது. இதுலேருந்து வருது, சூரியன்லேருந்து ஒன்று அல்ட்ரா வயலட்டாக அது அந்த கதிர் அந்த மாதிரி வெரி டேஞ்சரஸ், கொரோனா மாதிரி. ஆமாம், இன்னும் கண்டுபிடிக்க முடியாத ஏகப்பட்ட வைரஸ்லாம் இருக்குது. ஏற்கனவே ரொம்ப வைரஸுகள் இருந்தது. பஞ்சம், பசி, கொள்ளை நோய்கள், இப்படி மனிதன் சிக்கி தவித்து, ஆமாம், காலங்காலமாக எத்தனையோ காலங்கள் அழிந்திருக்கிறது. இப்பொழுதும் வந்து காலம் அழியும் ஒரு நேரம் வந்திருக்கிறது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த வட்டி அப்படின்ற ஒரு விஷயத்தில் தான். வட்டினும் வட்டி அது எப்படின்னு பார்த்தா, ஒவ்வொரு அரசாங்கமும் உலக வங்கி இருக்குதுல்ல, உலக வங்கிங்க IMF இருக்குல்ல. ஸோ அந்த அங்கேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா எவ்வளோ வாங்குறாங்கனாக்கா, அவங்க வாங்கும் கடனுக்கு ஈடாக அந்நாட்டு ஆமாம் வசூலிப்பை உத்தரவாதமாக கொடுக்கிறது. என்னது? சரி விடுங்க, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். வரி என்பது என்னதுங்க? வட்டி. வரி தாங்க வட்டி. புரியுதா? இப்போ நம்ம குசு விட்றோம், வரி கேட்குறான். மூக்கு சளி அதுக்கும் கேட்டான், வரி கேட்டான். கதவு, நம்ம வீட்டு கதவை அப்படி திறந்து இப்படி மூடினாலும் சரி, இல்லை இப்படி திறந்து அப்படி மூடினாலும் சரி, ஏ வரி கொடு, கதவு திறந்துட்டு நீ கதவு மூடிட்ட வரி கொடுன்னுவான். நடந்தால் வரி, உக்காந்தா வரி, குசு விட்டா வரி, மூத்திரம் பெஞ்சா வரி, எல்லாத்துக்கும் வரி. இந்த வரி என்பது எப்படி உருவாச்சு, எப்படி வந்தது, ஏன் நம்ம இதை கொடுக்குறோம், என்ன விஷயம் யாருக்காவது தெரியுமா? இப்போ ஒரு தங்கம் இருக்குது உங்ககிட்ட, ஒரு இது வச்சுருக்கிற, ஏதோ ஒன்று வச்சுருக்கிற, ஒரு பொருள் வச்சுருக்கிற, சேட்டுக்கிட்ட போகிற, சேட்டுக்கிட்ட சேட்டு எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது, இந்த நகை வச்சுக்கோ, இல்லை இல்லை என் சொத்து, என் டாக்குமெண்ட் தரேன், என் நிலம் மேலே, என் வீடு மேலே, இல்லை எது மேலேயோ. ஆமாம், அந்த ரொம்ப பேர் பொண்டாட்டியை அடமானம் வைப்பான். ரொம்ப பேர் நம்ம ஊரில் அது கொஞ்சம் சகஜமான பொண்டாட்டி அடமானம் வச்சுருவான். முடியலையா எவனும் அடமானம் வாங்க மாட்டேன்றானா, பாம்பேயில் ரெட் லைட் ஏரியாவில் கொண்டு போய் விற்றுட்டு வந்துடுவான், திட்டுப்பேன். ஸோ இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த வரி என்பது கண்ணுக்கு தெரியாத, என்னது இந்த வரி என்பது கண்ணுக்கு தெரியாத வந்து என்னன்னா கடன். யாரும் கடன்? யாருடைய கடன்? நம்ம கடன் தான், நம்ம கடன் தான். இப்போ நான் சொன்னேன், ஒரு சேட்டுக்கிட்ட போனால் ஒரு சேட்டு கொஞ்சம் பணம் வேணும்னா என்ன வச்சுன்னு இருக்கிற, தங்கம் வச்சுன்னுக்கிறியா, நகை வச்சுன்னுக்கிறியா, லேண்டு வச்சுன்னுக்கிறியா, இல்லை மோட்டர் சைக்கிள் வச்சுன்னுக்கிறியா, எது மேலே வேணும்னு சொல்லி கேட்பான். அது மேலே தான் இந்த உலகம் என்ன பண்ணுதுன்னா, உலக வங்கிக்கிட்ட, உலகம் தான் IMF கிட்ட என்ன எப்படி எதை வச்சு அவன் காசு கேட்குறான், எதை வச்சு அவன் பணம் கொடுக்குறான், நம்மளை வச்சு, நம்மளை அடமானம் வச்சு தான் பணம் வாங்குறான். ஒவ்வொரு நாடும் தங்கள் நாட்டு மக்கள் இருக்காங்கல்ல, பிரஜைகள், பிரஜை, ஒரு பிரஜைனா யார், ஒரு நபர் அப்படி வச்சுக்கியேன், இவர்களை அடமானம் வைத்து தான் கடன் வாங்குகிறான். ஒவ்வொரு நாடும் தன் நாட்டு மக்களை அடமானம் வைத்து, மக்கள், எங்கள் நாட்டு மக்கள் தொகை என்ன தெரியுமா, ஆதார் கார்டு எத்தனை பேர் வச்சிருக்கான் தெரியுமா, பர்த் சர்டிஃபிகேட் எத்தனை பேர் வச்சிருக்கான் தெரியுமா, டெத் சர்டிஃபிகேட் எத்தனை பேர் வச்சுருக்கான் தெரியுமா, இதெல்லாம் ஆதாரங்கள். இதை வச்சு தான் அவமானம் கொடுப்பான். எப்போ ஆதாரம் ஐடி ப்ரூஃப் இல்லாமல்லாம் வந்து நீ வந்து ஏதாவது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுன்னா அது ஃபேஸ்புக்கில் தான் முடியும், யூடியூப்பில் தான் முடியும். புரியுதா? அந்த ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, அப்புறம் இன்னொன்னுமோ இன்னொன்னுமோ கர்மாந்திரம் ஏழு லாஜின்னு நான் சொல்லுவேன் பார்த்தியா, லாஜி கூட்டி கொடுக்குற லாஜி தான் இந்த சோஷியல் மீடியாக்கள் நான் அடிக்கடி சொல்லுவேன். அப்படித்தான். ஸோ இங்கே அட்ரஸ் ப்ரூஃப் இல்லாமல், ஐடி ப்ரூஃப் இல்லாமல், அது இல்லாமல், இது இல்லாமல் ஏதாவது நீ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணுன்னா அது ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா, யூடியூப்பு, இந்த மாதிரி ட்விட்டரு, இப்படி தான். ரைட்டா? சரி, அதை விட்டுரு, நான் மெயினான விஷயத்துக்கு வரேன். ஸோ கண்ணுக்கு தெரியாமல் வரி என்ற பெயரில் நம்மளிடம் என்ன வசூல் பண்ணுறான்? கடன் வசூல் பண்ணி கொண்டிருக்கிறது உலக வங்கி. நம்மளை அடமானம் வச்சு தான் இவன் வாங்குறான். இப்போ நம்ம இப்போ தமிழ்நாடு எடுத்துக்கோ, 9.5 லட்சம், எவ்வளோ? 9.5 லட்சம் கோடி வந்து இன்றைக்கி கடனில் இருக்கும். இது யார் கடன்? இந்த கடனை எவன் அடைக்க வேண்டியது? நீ அடைக்கணும், நான் அடைக்கணும். ஆமாம், நீ அடைக்கணும், நான் அடைக்கணும். நம்ம ரெண்டு பேரும் இல்லை, நம்ம இந்த 8 கோடி பேரையும், இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற 8 கோடி பேரையும் அடமானம் வச்சு தான் இந்த அரசாங்கம் உலக வங்கிக்கிட்டே எவன் அவங்ககிட்டலாம் கடன் வாங்குது. கடன் வாங்கி அவன் எடுத்துன்னு போடுவான்.
வரின்ற பேரில் இதை நம்ம வசூல் பண்ணுவோம். ஒரு வேலை திவால் ஆகிட்டோம், வரி கட்டவே முடியலப்பா, ஒரு சூழ்நிலை வந்துடுச்சுப்பா, பசிச்சப்பா, பசிப்பா, பட்டினிப்பா, கோலா, பயங்கரமான வைரஸ் தாக்கம் இப்படிலாம் ஆகிட்டப்போ சண்டை, உலக சண்டை அப்படின் போது அவன் வருவான். ஏய் கடன் கொடுத்துருக்கோம்ப்பா, வா வந்து சண்டை போடு, போருக்கு வாணுவான். இப்போ மூன்றாம் உலக போர் வரப்போகுது, எல்லாம் தனியாக இருங்க, தனியாக இருங்க. மெயினாக டேய் பசங்களா, டேய் சின்ன பிள்ளைங்களா, இந்த கிழ பசங்க உங்கள் வீட்டில் உன் அப்பா அம்மான்னு சார் ரெண்டு பேரும் இருப்பாங்க, அப்படியே அவங்க தள்ளி விட்றாங்க போரில். காலம் பூரா போர் நடக்குது. ஆமாம், போர் இல்லாத ஊரே இல்லை, எல்லா ஊர்லேயும் போர் இருக்குது, சண்டை இருக்குது, பசி இருக்குது, பட்டினி இருக்குது, செக்ஸ் இருக்குது. அதனால இந்த திருட்டு பசங்க இருக்காங்க பாரு, உங்கள் அப்பா ஆத்தாள், அவங்க தாத்தா பாட்டி விட்டுரு, அவங்க பாவம். இந்த ரெண்டு பயலுகள் இப்போ வந்து இப்போ உலக வங்கி வந்து சண்டை, இப்போ மூன்றாம் உலக போர் வரப்போகுது, ஆட்கள் கேட்பாங்க. ஆமாம், இராணுவத்தில் சண்டை போடுறதுக்கு ஆட்கள் கேட்பாங்க. இவனுங்களை தள்ளி விட்டு போய் சாவட்டும். ஆமாம், சாவட்டும் இவனுங்களை எல்லாரையும் மொத்தமாக முதல்ல அந்த திமுக கட்சிக்காரன் இருக்கிறான் பாரு, ஆமாம் 2 கோடி பேர் இருக்கிறானுங்க நம்மடா தொண்டர்கள் அப்படின்னு அவனுங்க சொல்லிக்கிறானுங்க. ஆமாம், அவனுங்க எல்லாரையும் அப்படியே அடித்து சவுக்கில் அடித்து அப்படியே ஓட்டின்னு போகணும். ஓட்டின்னு போய் அங்கே போரில் வந்து அவனுங்களை வந்து அவனுக்கு சண்டையும் தெரியாது, ஒரு மயிரும் தெரியாது. போயிட்டு இப்போல்லாம் உக்காந்த இடத்துலையே கொண்டு வானுங்க. இப்போ நான் தாத்தா உட்காந்து பேசினுக்கிறேன், ஒரு அமெரிக்கன் நினச்சி என்னை கொல்லணுன்னா சொன்னால் அவர் செகண்டில் கொண்டு போடுவான். சரி, அதை விட்டுரு, அதை விட்டுரு. ஏப்பா பெகாசஸ்ன்னு ஒரு மிகப்பெரிய சாஃப்ட்வேர் இருக்குது, பெகாசஸ் அப்படின்ட்டு. அது என்ன கோடிக்கணக்கில் அதோடைய விலை. அந்த சாஃப்ட்வேர் வந்து ஒட்டு கேட்கும் ஒரு சாஃப்ட்வேர், ஒட்டு கேட்குற சாஃப்ட்வேர், புரியுதா? இங்கே நினச்சாலும் நம்ம ஊரில் இருக்கிற இந்த நம்ம ஊரில் அந்த அவ்வளோ சீக்கிரத்தில் அவங்க வந்து கொடுக்க மாட்டாங்க. இஸ்ரேல் தயாரிக்கக்கூடிய பெகாசஸ் அந்த சாஃப்ட்வேரை வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து யாரும் வந்து எல்லாருக்கும் விற்கிற சந்தையில் விற்கிற பொருள் இல்லை அது. அதுக்கு ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. வேணால் நம்ம பிரதம மந்திரி வேணால் வாங்கலாம். அப்படி ஒரு நாட்டுக்கு தேவை, ஒரு நாட்டை காப்பாற்ற வேண்டும், ஒரு நாட்டுக்கு மிகப்பெரிய ஆபத்து, அந்த மாதிரி சூழ்நிலைகளை வந்து நாட்டை ஒட்டு ஒட்டு கேட்க வேண்டும், ஒரு நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா அக்கிரமங்களையும் அப்படி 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 செகண்ட்ஸில் தெரிஞ்சுக்கணுன்னா அந்த மாதிரி சாஃப்ட்வேர் வாங்கினா போதும், தெரிஞ்சிக்க முடியும். ஆனால் அது எவ்வளோ கோடிகளில் அது இந்த சாஃப்ட்வேர் வாங்கினா கோடிகள் 30 கோடியோ 40 கோடியோ என்னமோ நான் ஏதோ ஒரு புத்தகத்தில் படித்தேன். நான் எது சொல்கிறேன்னா, நம்ம ஊரில் இருக்கிற கட்சிக்காரனுங்கெல்லாம் அது வாங்கினா 30 கோடி 40 கோடி அவனுங்களுக்கு ஒரு பணமா? அவன் அவன் லட்சம் கோடி வச்சுன்னு இருக்கிறான். ஆமாம், அவன் அவன் ஆமாம் ஆமாம் ஒரு சாதாரணமான ஆட்களே வச்சுன்னு இருக்கிறான். அட திமுக கட்சி பினாமிக்கள் வச்சுன்னு இருக்கிறான் லட்சம் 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 கோடியாக. திமுக கட்சி இருக்காங்கல்ல, திமுக கட்சியுடைய பினாமிக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவன் கட்சியில் இருக்கிறவனா இருக்க மாட்டான், பக்கத்து கட்சி எதிர்கட்சியாக இருக்குது பாரு, அதிமுக கட்சிக்காரன் இருக்கிறான் பார்த்தியா, அவனுங்களில் தான் பினாமியவன் வச்சுப்பான். அதே மாதிரி அதிமுக கட்சிக்காரன் இருக்கிறான் பாரு, அவங்க கட்சி தொண்டர்கள் இருக்கான் பாரு, அதே கட்சியை சேர்ந்தவனை வந்து பினாமியாக வச்சுக்க மாட்டான், ஏன்னா கண்டுபிடிச்சிருவாங்களாம். அட அப்பாங்க அப்பா. சரிவா, மேட்ருக்கு போவோம். உலகத்தில் உள்ள மக்கள் அனைவரும் தங்கள் வாழ்க்கை முழுவதும் இந்த பண்பாட்டு வங்கிகளுக்காக உழைத்து வட்டியாகவும் வரியாகவும் கட்டி கொண்டு இருக்கிறார்கள். உண்மை. காலம் பூரா நம்ம அப்படி தான் வரியாகவும் வட்டியாகவும் காலம் பூரா நம்ம அப்படி கடன் அடைச்சிக்கிட்டே தான் இருக்கணும், வேறு வழி இல்லை. ஆமாம், நம் நாடு வாங்கியுள்ள கடனுக்கு இந்திய பிரஜை என்ற அடையாளத்தில் நாம் ஒவ்வொருவரும் பொறுப்பேற்கிறோம். ஆமாம், இந்திய பிரஜை அப்படின்ற பேரில் தான் அவன் கொடுக்குறான், சும்மாலாம் கொடுக்கல. ஆதார் கார்டு, மயிர் கார்டு, உன் கார்டு என்ன ஆதார் கார்டு இருக்குதா, பர்த் சர்டிஃபிகேட் இருக்குதா, சத்த சர்டிஃபிகேட்னு விட்டுருக்க நீ கழிவு, டெத் சர்டிஃபிகேட் செத்து போயிட்டேன்னா நீ கழிவு நீ அதில் வரமாட்டேன். நீ செத்து போன நாயை வச்சுக்கின்னு என்ன பண்ண முடியும்? பணத்தை வச்சுக்கின்னு என்ன பண்ணுறது? பாட்டை பாட்டுத. ஆமாம், கொட்டராடி பட்டா குட்டி படித்து பதத்தி அக்கா கட்டி ஒட்ட போடி ஒட்ட பொடி. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ பொறுப்பேற்கிறோம். அதாவது நாம் சுதந்திரமான மனிதர்கள் அல்ல, கடனுக்கு ஈடு வைக்கப்பட்டுள்ள பொருள்கள். கடன் அடையும் வரை நாம் அடிமைகள். நம்ம ஒன்றும் பெரிய ஆள் இல்லைப்பா, நீ ஒன்றும் பெரிய அப்பா டக்கர் இல்லைப்பா, நீ சாதனையாளனப்பா. இப்போ ஒருத்தர் என்னமோ இப்போ இவரு கூட கை குலுக்கி நிற்கிறார், யார் அவர் பேர்? இந்த இளையராஜா, சிம்போனியா, சிம்போனி, ஓ மாஸ்டர், ஓ அவரு அந்த அடிமை தான், புரியுதா? அப்புறம் யார்? டெண்டுல்கரா, அவரு இந்த அடிமை தான். ஷாருக்கானா, அவரு இந்த அடிமை தான். அஜித் அடிமை, விஜய் அடிமை, மு க ஸ்டாலின் அடிமைப்பா. எல்லோருமே உலகம் பொறுத்த வரைக்கும் அடிமை தான். சரியா? வரியும் வட்டி, வரியையும் கடனையும் கடைசி வரை சாகும் வரை கட்டி கொண்டு இருக்க வேண்டும். இது விதி, வேற வழி இல்லை. சரியா? ஆமாம். பொதுவாக தங்கம், வீடு, சொத்து போன்ற ஈடு வைக்கும் பொருளுக்கான முழு விவரங்களும் கொடுக்கப்படுவதை போல். ஆமாம், புது நம்ம ஒரு கடன் வாங்க போகிறோம், நம்ம கேட்குறான்ல, பேப்பர்ஸ் கேட்குறான்ல, ஏப்பா தஸ்தாவேஜுகள் கொடுப்பா கேட்குறான்லப்பா, பேப்பர்ஸ் கேட்குறான்ல, அந்த மாதிரி தான். ஈடு பொருளாகிய நம்மை பற்றிய விவரங்களும் நாம் சமர்ப்பித்தாக வேண்டும். அப்படி தான் நம்ம பற்றிய விவரங்கள். எதுக்கு ஆதார் கார்டுன்னு ஒரு மயிரை கொண்டு வந்தாங்க? எதுக்கு ரேஷன் கார்டுன்னு ஒரு மயிரை கொண்டு வந்தாங்க? எதுக்கு பேன் கார்டுன்னு ஒரு மயிரை கொண்டு வந்தாங்க? எதுக்கு போஸ்ட் கார்டுன்னு ஒரு மயிரை கொண்டு வந்தாங்க? இப்படி எல்லா card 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 சுடுகாடு, கடைசியில் சுடுகாடு தான். ஸோ இதெல்லாம் எதுக்குன்னா அவன் கேட்குறான், யோ ஏன்னா ஊரில் என்னமோ தமிழ்நாட்டில் என்னமோ 8 கோடி பேருன்றான், 8 கோடி பேருக்கு ஆதாரம் கொடு, அதான் ஆதாரம், அதான் ஆதார் கார்டு. பிறந்திருக்கானா, சரி ஆதாரம் கொடு. அது 2011 சென்சஸ் எடுத்தானுங்க. அதுக்கப்புறம் இது வரைக்கும் இது இன்றைக்கி 2025, 2011 சென்சஸ் எடுத்தானுங்க. அதுக்கப்புறம் சென்சஸே எடுக்கலை. அதில் ஒரு 10 வருஷம், இது ஆக மொத்தம் ஒரு 15 வருஷம் ஆச்சு, சென்சஸ் கூட எடுக்கலை. அப்படியே விட்டானுங்க. திருடுறது, தின்றது, ஏமாத்துறது, அல்ல கைகளை வந்து அடிமையாக வச்சுன்னுக்கிறது, இப்படியே இவங்க போயின்னுக்கிறானுங்க. அது போட்டோம். ஸோ ஆமாம், இதெல்லாம் வந்து நம்ம கொடுத்து ஆகணும். யாருக்கு கொடுத்துருவோம்? உலக வங்கி கேட்குது, ஏய் அவன் ஆதார் கார்டு காட்டு, அவன் டெத் சர்டிஃபிகேட் வேணாம், அவன் சத்து போன வந்தவன் இங்கே சேர்க்காத, அவன் மற்ற சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் கொடு, இதெல்லாம் உண்மைதானா நிரூபித்து அதுக்கப்புறம் தான் அவன் வந்து உலக வங்கி பணம் கொடுக்குது.
சரியா? அப்போது அவன் வந்து என்னென்ன அந்த வாக்காளர் கணக்கெடுப்பு, அதாவது ஜனத்தொகை கணக்கெடுப்பு, வாக்காளர் பட்டியல், ஆதார் கார்டு, வருமான வரி துறை எண்கள் போன்றவற்றையெல்லாம் வந்து அவன் கேட்குறான். அதுக்கப்புறம் இறப்புச் சான்றிதழ், அடிமை பட்டியலில் இருந்து நாம் நிரந்தரமாக நீக்கப்பட்டு இருக்கிறோம் என்றால் அவன் செத்து போனான். இறப்பு சான்றிதழ் இருந்ததுதான் அதையும் கேட்குறான். இந்த பாருங்க செத்து போயிட்டாங்க, ஜான்பாஸ்கோ செத்து போயிட்டான் தாங்க இந்த ஆஹா அப்போ சரி ரைட் ரைட்டு விடு விடு அப்படி. பிறப்புச் சான்றிதழ், நாம் நம் அடுத்த அடிமையை உருவாக்கி இருக்கிறோம் என்ற விதத்தை சொல்வதற்காக பிறப்புச் சான்றிதழ் எழுத கேட்குறான். அடுத்த அடிமையை உருவாக்கிட்டீங்க, அடுத்த உரிமை, அடுத்த அடிமை ரெடியாக இருக்கிறான். அதான் அந்த மாதிரி பிறப்புச் சான்றிதழ். என் பாப்பா, நான் பெத்த பாப்பா, நான் சூப்பராக பெத்த பாப்பா, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் பெத்த பாப்பா, அப்போலோ ஆஸ்பத்திரியில் பெத்த பாப்பா, அமெரிக்கா ஆஸ்பத்திரியில் பெத்த பாப்பா, இந்த பாப்பாவுடைய சர்டிஃபிகேட். பிறந்த நாள் இன்று, பிறந்த நாள் நாளை உனது கொத்து அடிமை, என்றென்றும் அடிமை. அதுதான் நீ இன்னைக்கு இப்போ எத்தனை பாப்பா பார்த்தாலும் சரி, தமிழ்நாட்டில் இல்லை உலகத்தில் இன்னைக்கு பிறந்த அத்தனை குழந்தைகளும் பர்த் சர்டிஃபிகேட் அப்போ கொடுப்பான்னு தெரியாது, போய் வாங்கிக்க பத்திரமா, அது இப்போ யூஸ் ஆகும். ஏன்னா நாளைக்கு அவன் கேட்பான். ஸோ இன்று பிறந்த அத்தனை குழந்தைகளும் என்னது? அடிமைகள் தான். யாருக்கு? உலக வங்கிக்கு. 9.5 லட்சம், எவ்வளோ? 9.5 லட்சம் கோடி இன்று தமிழ்நாட்டின் கடன். இப்படி உலக தியேட்டருக்கு 195 நாடுகள் இருக்குது, எல்லாமே கடனில் தான் ஓடிட்டு இருக்குது. ஆக இங்கே நான் சொன்னது, நான் சொல்ல வந்தது இருந்தால், செத்து போனவன் ஓகே, அவனுக்கு பிரச்சனை இல்லை. பிறந்தவர்கள் எல்லோரும் அடுத்த அடிமைகள். வரி கட்டணும் சாவர வரைக்கும், சாவர வரைக்கும் வரி கட்டணும். அதுக்கப்புறம் கடனை அடைக்கணும். கடன் நீ வாங்கலப்பா, உன்னை அடமானம் வச்சு வாங்கியிருக்கிறது அரசாங்கம். அதனால் ஒவ்வொரு உன் வீட்டில் 10 பேருன்னா எவ்வளோ இப்போதைக்கு ஒரு தலைக்கு 3 லட்சம்னு சொல்கிறாங்க. இப்போதைக்கு ஒரு தலைக்கு 3 லட்சம்னா 10 தலை பைத்து ஆமாம் பைத்துன்ட்டு ஆமாம் பைத்து மூணு 30, பைத்து மூணு 30 எவ்வளோப்பா? 3 லட்சம்னா 30 லட்சம். 10 பேர் உன் வீட்டில் இருந்தால் 30 லட்சம் நீ கடன்காரன். யாருக்கு? உலக வங்கிக்கு. பார்த்துக்க, உருப்படியாக இரு. ஏதாவது உன் குழந்தைங்க கண்ணுக்கு பாவம், உனக்கே வாடகை கொடுக்க முடியல, இதில் வேறு உன் வீட்டில் 10 பேர்னா 10 லட்சம் எங்கே பேசாமல் தற்கொலை பண்ணிக்கப்ப, போயிட்டு தற்கொலை பண்ணிக்க போ. இல்லையா? அதோ கூப்பிடுறாரு உங்க தலைவர், பயங்கரமான தலைவர். காலையிலேயே செமையா ஓசி குடி ஓசி கட்டி பிரியாணி குவாட்ரு கட்டிங்க சாப்பிடு போ, விளையாடு விளையாடு, உன் இஷ்டத்துக்கு விளையாடு.